எங்க வீட்டு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் எங்க வீட்டோட தீபாவளி பரிசு.
குழந்தைக்கு செய்யற மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
சரி சார், ரொம்ப நன்றி சார். குழந்தைங்க யாரும் இல்லைதான், இருந்தாலும் மாமா இருந்தாங்க, செஞ்சுட்டு இருந்தாங்க. மாமா போன வருஷம் தவறி.
அதான் நீங்க வந்திருக்காங்கல்ல.
இந்த வருஷம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நைட்டு பூரா அழுதுகிட்டு தான் இருந்தேன். எனக்கு தாய் வீட்டு சீர் பண்ணணும்.
ஆமா, அதான் உங்க தாய் செய்யற மாதிரி தாய் தான் உங்களை தேடி வந்திருக்காங்க.
இன்னும் நல்லா இருக்குங்க, உண்மையிலே நல்லா இருக்குங்க. ரொம்ப எத்தனை பிள்ளையா இருந்தாலும் சார், தாய் வீட்டுல இருந்து ஒரு பத்து ரூபா வந்தா ஒரு பொண்ணுக்கு தெரியும். அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
தூய்மை பணியாளர்களை நேரில் தேடிச் சென்று தாய் வீட்டு சீர்வரிசைகளை வழங்கிய ஜோதி அறக்கட்டளை நிறுவனர்.
செருப்பு மேல போடுங்க. ஏன் செருப்பு எடுத்தீங்க? செருப்பு போடுங்க, செருப்பு போடுங்க, செருப்பு போடுங்க.
திருப்ப மரியாதை கொடுக்கணும். எத்தனை சார் மரியாதை கொடுக்கணும்?
நீங்க செருப்பு போடுங்க முதல்ல. செருப்பு போட்டு வாங்க. நீங்க இதுல என்ன இருக்கு?
இப்படி ஒரு சர்ப்ரைஸை எதிர்பார்க்காதவங்க கண்கலங்கிய நிகழ்ச்சி தருணம்.
தீபாவளிக்கு எல்லாம் இது வந்துச்சாமா? சீர் வந்துச்சா?
இல்லைங்க சார், அப்பா இருந்த வரைக்கும் கொடுத்தாங்க.
அப்பா இருந்த வரைக்கும் கொடுத்தாங்களா? அதுக்கப்புறம் கொடுக்கலையா? தாய் வீட்டு சீர் வரலையா?
அம்மாவுக்கு வேலை கிடையாது.
ஆ
அம்மாவுக்கு வேலை கிடையாது.
ம்
போயிட்டு தான் சாப்பிடுவாங்க.
சரி சரி. இந்த கான்ட்ராக்டர் அளவுக்கோ இல்லை கவர்மெண்ட் அளவுக்கோ எங்களுக்கு வசதி இல்லை. இதனால எங்களுக்கு இருக்க வசதியை வச்சு நாங்கள் வந்து உங்களுக்கு, சரிங்களா?
இதுவே எங்களுக்கு பெருமை.
இப்போ எப்படி சிரிக்கிறீங்களோ அதே மாதிரி சிரிக்கணும், சரிங்களா? அழுவக்கூடாது. ஒரு அப்பா இல்லைன்னு வருத்தப்படாமல், உங்கள் அப்பா இருந்தால் எப்படி சீர் செஞ்சுருப்பாங்களோ உங்களுக்கு, அது மாதிரி தான் எங்கள் வீட்டு பொண்ணுக்கும் எங்கள் வீட்டு மாப்பிள்ளைக்கும் நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துருக்கோம், சரிங்களா? சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நான் பிறர் கண்ட கனவை கொண்டு உயிர் வாழ்வது சரியா என்று கேள்வி கேட்பவன் மனிதனாகிறான். நான் யார் இறைவா, விடை தாயிறைவா? நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவாயா? நான் யார் இறைவா, விடை தாயிறைவா?
ஒவ்வொரு ஊர்களிலுமே தூய்மை பணி மேற்கொள்ளும் பணியாளர்களால தான் அனைத்து ஊர்களுமே தூய்மையா இருந்துட்டு வருது. அப்படி நாள்தோறுமே ஊர்களை சுத்தப்படுத்தும் பணியாளர்களுக்கு தங்களால முடிந்த பரிசு கொடுக்கும் விதமா தஞ்சாவூர் மாவட்டம் ஜோதி அறக்கட்டளை நிறுவனத்தை சேர்ந்தவங்க கஷ்டப்படுற ஏழை தூய்மை பணியாளர்களை நேர்ல சந்திச்சு புத்தாடை, இனிப்புகள் மற்றும் தீபாவளி போனஸா தலைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு பரிசை எதிர்பார்க்காதவங்க ஆனந்த கண்ணீரோட தங்களோட தாய் வீட்டு சீர்வரிசையா இந்த பொருட்களை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நெகிழ்ச்சி பொங்க அந்த பொருட்களை வாங்கியிருக்காங்க. தீபாவளி அதுவுமா ஏழை மக்களுக்கு உதவி செய்து அவங்க முகத்துல சிரிப்பு வர வச்சிருக்கிற அந்த மனசுக்கு உண்மையாவே ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கலாம். இப்போ இந்த காட்சிகள் இணையத்துல வெளியாகி அனைவரிடத்திலையுமே பாராட்டுகளை பெற்றுட்டு வருது.